கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கு சிறப்பு முகாம் நடத்தி பெற்றுத் தருவேன் என வேலூர் தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் உறுதியளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் வளத்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தேர்தலுக்கு பிறகு இதற்கான சிறப்பு முகாம் நடத்தப்படும் என்று முதல்வர் அறிவித்திருப்பதாக கூறினார். முன்னதாக திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை மேளதாளங்கள் இசைக்க வரவேற்கப்பட்டார். அங்கிருந்த மூதாட்டிகள் இசையை கேட்டு ஆட்டம் போட்டனர்.
தேர்தல் முடியட்டும், முடிஞ்ச உடனே அதுக்காக நான் சிறப்பு முகாம் நடத்த போறேன். யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த ஆயிரம் ரூபாய் தொகை கலைஞர் உரிமை தொகை வழங்குவேன்னு நம்ம முதலமைச்சர் உத்தரவு கொடுத்துருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.